தமிழகத்தில் குழந்தை பிறப்பு விகிதம் கடந்த 6 ஆண்டுகளில் மட்டும் 18% வீழ்ச்சி அடைந்துள்ளதாக ஆய்வறிக்கையில் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. குழந்தைகள் பிறப்பு விகிதம் மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் மட்டும் குறைந்து வருவதாக ரிசர்வ் வங்கியும் தனது ஆய்வறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. குழந்தை வளர்ப்பில் கல்வி, சுகாதாரம், எதிர்கால வாழ்க்கை தரம் ஆகியவற்றிற்கு பெற்றோர் முக்கியத்துவம் அளிக்க தொடங்கியுள்ளனர். மேலும் நகரமயமாக்கல், கல்வி போட்டி, வேலைவாய்ப்பு அழுத்தம் ஆகியவை மற்ற மாநிலங்களை விட தமிழகத்தில் அதிகமாக இருப்பதால் பிறப்பு எண்ணிக்கை குறைவதாக நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் கடந்த 2019ஆம் ஆண்டு 9,45,000 குழந்தைகள் பிறந்துள்ளன. ஆனால் இந்த ஆண்டு 7,41,928 குழந்தைகள் மட்டுமே பிறந்துள்ளன. அதன்படி கடந்த 2019ஆம் ஆண்டை ஒப்பிடுகையில் கடந்த 6 ஆண்டுகளில் குழந்தைகள் பிறப்பு விகிதம் 18% வீழ்ச்சியடைந்துள்ளது. இதே நிலை நீடித்தால் எதிர்காலத்தில் இளைஞர்களின் எண்ணிக்கை மிக கணிசமாக குறைந்து தொழிலாளர் பற்றாக்குறை ஏற்பட்டு மாநிலத்தின் வளர்ச்சி தடைப்படும் என்றும், மக்கள் தொகை அடிப்படையில் ஒன்றிய அரசு மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்குவதால் தமிழகத்திற்கான பங்கீட்டு தொகை குறையும் என்றும் நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.